நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது இந்த பெருமாள் கோயில். இது வேப்பனப்பள்ளி, அதாவது கிருஷ்ணகிரி மாவட்டம் வேப்பனப்பள்ளி தொகுதியில் அமைஞ்சுள்ள குந்தாரப்பள்ளி இந்த கிராமத்தில் எழுந்தருளியுள்ள பெருமாள் கோயில். இந்த பெருமாள் கோயில் வந்து சுமார் 1000 ஆண்டுகளுக்கு முன்னால், அதாவது சோழர் காலத்து கோயில்னு சொல்லலாம். இங்க பாருங்கள், இந்த கம்பம் பெருமாள், இந்த கம்பம் இந்த விளக்கு வைக்கிற யாத்திரை கம்பம். இந்த கோயிலை பாருங்கள். இந்த கோயிலினுடைய அந்த காலத்தில் கட்டிருக்கிறாங்க. இதை இப்போது வந்து இப்போது நம்ம ஆளுங்க வந்து இப்போ இதை எடுத்து ஊர்க்காரர் எல்லாம் சேர்ந்து இதை புனரமைப்பு பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த கோயிலை பார்க்குறீங்க. இது வந்து நம்ம கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்டில் இந்த மாதிரி நிறைய கோயில் இருக்குது. அதாவது சோழர் காலத்தில் வந்து கட்டின கோயிலுங்களில் இதுவும் ஒரு கோயில். இந்த கோயிலினுடைய அமைப்பை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க.